உங்களுக்கு பணத்தை கொடுக்க முடியாது, நீங்க ஹிந்தியை படிங்க, ஹிந்தியை படிச்சா தான் நான் பணத்தை தருவேன் அப்படின்னு மோடி அரசாங்கம் கராரா இருந்தாங்க. கண்டிப்பா தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறையும் இங்க படிக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வரும், வேற வழியே இல்ல, இந்த ஸ்டாலின் அரசாங்கம் நம்ம கிட்ட வந்து கைகட்டி நிற்கும் அப்படின்னு மோடி எதிர்பார்த்தார். ஆனா இன்னைக்கு போட்டிருக்க பட்ஜெட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல குறிப்பாக தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறைக்கு இந்த அரசு பள்ளிக்கூடங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை திட்டங்களை எடுத்து படிச்சு பார்த்தா மோடி அரசாங்கத்தையே மண்ணை கவ்வ வச்சிருக்கு இந்த பட்ஜெட். இதுல குறிப்பா நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு அரசாங்கம் பள்ளி கல்வித்துறைக்கு மொத்தமாக எவ்வளவு பணத்தை ஒதுக்கியிருக்காங்க, அதே சமயத்துல மோடி அரசாங்கம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எவ்வளவு பணம் ஒதுக்கியிருக்காங்க, இதை எடுத்து பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கடந்த 15 நாட்களாகவே இந்தியாவில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, குறிப்பா தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாம எல்லாரும் ஹிந்தியை படிச்சா தான் நமக்கு பணத்தை ஒதுக்குவோம், அதாவது நம்ம வரிப்பணத்திலிருந்து வாங்கிட்டு போன காசையே நம்ம பள்ளிக்கூடங்களுக்கு திருப்பி ஒதுக்குவோம்னு மோடி அரசாங்கம் கிட்டத்தட்ட மிரட்டல் தோணியில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது குறித்து நம்மளுடைய எம்பிக்கள் எல்லாருமே பாராளுமன்றத்தில் கடுமையாக சண்டை போட்டாங்க. இருந்தாலும் பணம் ஒதுக்கப்படவே இல்லை. இந்த சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு வந்து பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. இந்த தமிழ்நாடு பட்ஜெட்டை எடுத்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு போட்டிருக்க பட்ஜெட்ல மொத்தமா ஒதுக்கின தொகை எவ்வளவு அப்படின்னா 46,767 கோடி ரூபாய். கிட்டத்தட்ட 46,000 கோடியை பள்ளி கல்விக்கு மட்டும் தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கு. ஆனா இதே சமயத்துல இதை நம்ம எதோட பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா, இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி, சில மாசங்களுக்கு முன்னாடி தான் மோடி அரசாங்கமும் பட்ஜெட் போட்டாங்க. நாம என்ன கேட்கிறோம், மோடி அரசாங்கம் பள்ளி கல்வித்துறைக்கு எவ்வளவு பட்ஜெட் போட்டுச்சு, எவ்வளவு பணத்தை ஒதுக்குச்சுன்னு பாத்தீங்கன்னா 78,572 கோடி, கிட்டத்தட்ட 78,000 கோடி. நமக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்துக்கு மட்டும் 46,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு பள்ளி கல்விக்கு. இந்த மாநில அரசாங்கம் அவங்களுடைய சொந்த காசுல ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய மொத்த பள்ளி கல்விக்கான பட்ஜெட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்ஜெட்ல 60% பட்ஜெட்டை தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கு. மொத்த இந்தியாவுக்கு இவங்க ஒதுக்குற காசுல 60% காசை தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு பள்ளிக்கூடங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. நமக்கு என்ன இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உயர்கல்விக்கு தனியாக 8,494 கோடி ரூபாயை இந்த தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா 55,261 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மாநில கல்வி நிறுவனங்களுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மோடி அரசாங்கம் ஒதுக்குன 50,000 கோடி உயர்கல்விக்கு, அதுல கிட்டத்தட்ட 20,000 கோடிக்கு அதிகமாக தனியார் நிறுவனங்களோடு போடக்கூடிய ரிசர்ச்சுக்கே செலவு பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி ஏதோ ஒரு வகையில கார்பரேட் நிறுவனங்களோட இவங்க உயர்கல்விக்கு செலவு பண்ணக்கூடிய ஒப்பந்தங்கள்லயே போயிருது. அப்போ பெரும்பகுதியான பணத்தை தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்விக்கு ஒதுக்கியிருக்காங்க.
இதுல இது மட்டும் இல்லாம பல்வேறு ஸ்கீம்ஸ்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்ப நாம என்ன சொன்னோம், மோடி அரசாங்கம் 78,000 கோடி ஒதுக்கிருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதுல பல ஆயிரம் கோடி பாத்தீங்க அப்படின்னா மத்திய ஸ்கீம்ஸ்க்கு ஒதுக்கியிருக்காங்க. அந்த ஸ்கீம்ஸ்க்கான பணமும் நமக்கு வரல. இப்ப போன பட்ஜெட்ல மத்திய ஸ்கீம்ஸ்க்கு 3750 கோடி, எதுக்கு? சம்ஸ்கார் சிக்ஷா திட்டத்துக்கு. அது மட்டும் இல்லாம பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு ஒரு 1450 கோடி, அது மட்டும் இல்லாம பிஎம் போஷான் திட்டத்துக்கு ஒரு 32 கோடி. இந்த எல்லா பணமுமே மத்திய ஸ்கீம்ஸ்க்கு வருது. ஆனா நமக்கு வர்றதில்ல, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வர்றதில்ல. இவங்க ஒதுக்கின அந்த 78,000 கோடி இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்தும் நமக்கு எந்த பணமும் வரல. முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு போட்டிருக்க பட்ஜெட்ல 46,767 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அதாவது இந்த பிஎம்சி ஸ்கூல் திட்டம், சம்ஷார் திட்டம், இதுல பணம் கொடுக்கல அப்படின்னா இந்த தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களுடைய ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட மாட்டாங்க. குறிப்பாக தற்காலிக ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கான்ட்ராக்ட் லேபர்ஸ் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் யாருக்குமே பணம் கொடுக்க முடியாது. இது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சில முக்கியமான ஸ்காலர்ஷிப், அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அரசாங்கத்தினுடைய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில பல மாணவர்கள் தனியார் பள்ளிக்கூடங்களில் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி இருக்கு பாத்தீங்களா, இந்த நிதியெல்லாம் ஒதுக்க முடியாது, இதெல்லாம் மாட்டிக்குவாங்க. இது மட்டும் இல்லாம பெண் குழந்தைகளுக்கு சிறப்பாக ஒதுக்கப்படக்கூடிய நிதியா இருக்கட்டும், இது மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியா இருக்கட்டும், இந்த நிதியெல்லாம் இவங்களால ஒதுக்க முடியாது. இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் வந்து வரக்கூடிய நிதியா இருக்கட்டும், இல்லை சம்ஸ்கார் சிக்ஷா திட்டத்தில் வரக்கூடிய நிதியா இருக்கட்டும், இந்த நிதி எல்லாத்தையுமே வாங்கினா தான் இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினால் இதெல்லாம் சமாளிக்க முடியும். எப்படி இருந்தாலும் நாளைக்கு இவங்க வந்து நம்ம கிட்ட கை கட்டி நின்று ஆவாங்க அப்படிங்கிற திமிரில் நமக்கு பணத்தை ஒதுக்காம, இன்னைக்கு வரைக்கும் ஒதுக்காம நம்மளை ஹிந்தி படிக்க சொல்லி புதிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போட சொல்லி மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த 48,761 கோடி இந்த எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுகிறது. எல்லாத்துக்கும் ஸ்காலர்ஷிப், யாராருக்கெல்லாம் கடந்த காலங்களில் கிடைச்சிட்டு இருந்த ஸ்காலர்ஷிப் இருக்கோ அதெல்லாம் கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு, குறிப்பாக தனியார் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருந்த மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியும் இந்த கல்வி ஆண்டோட ஒதுக்கப்படுது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பேராசிரியர் அன்பழகன் ஸ்கூல் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட்ல 100 கோடி ரூபாய் தனியாக அரசு பள்ளிக்கூடங்களை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்காக மட்டுமே ஒதுக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர் லேபுக்கு மட்டும் 160 கோடி, 200 பள்ளிக்கூடங்களை சூஸ் பண்ணி அந்த 200 பள்ளிக்கூடங்கள்லையும் கம்ப்யூட்டர் லேப் எக்யூப் பண்றதுக்காக ஒரு 160 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹைடெக் லேப் ஃபெசிலிட்டிக்காக ஒரு 56 கோடி ஒதுக்குறாங்க. அதாவது சில குறிப்பிட்ட பள்ளிக்கூடங்களை தேர்வு செஞ்சு அங்க ஃபர்ஸ்ட் முறையாக ஹைடெக் லேப்ஸ் வந்து உருவாக்கி மாணவர்கள் மத்தியில ஹைடெக் லேப் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்துறது, என்ன பண்றது அப்படிங்கிறதுக்கான வகுப்புகள் எடுக்கிறாங்க. அதுக்கு ஒரு 56 கோடி. ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கிட்டத்தட்ட 65 கோடி ஒதுக்கி சில பள்ளிக்கூடங்களை செலக்ட் பண்ணி 2676 ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட 2500 ஸ்கூல்ஸ்ல ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் வந்து இவங்க வந்து நேரடியாக உருவாங்க. ஹை லெவலான டெக்னாலஜிஸ் எல்லாத்தையும் பயன்படுத்த போறாங்க. ஸோ அப்போ ஹைடெக் லேபு, அது மட்டும் இல்லாமல் smart class room, computer lab, அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் டெவலப்மெண்ட், எக்கச்சக்கமான கோடி பணம் வந்து முழுக்க முழுக்க இதுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. குறிப்பாக சமீபத்தில் இந்த கல்வியாண்டில் மட்டும் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30,000க்கும் அதிகமான புதிய மாணவர்கள் என்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த அரசு கட்டுமானம், இந்த அரசு பள்ளிக்கூடங்கள், இது எல்லாத்துக்கும் பணத்தை ஒதுக்காம ஒரு மூலையில தள்ளி விட்டுலான்னு பார்க்கும்போது தமிழ்நாடு அரசாங்கம் மற்ற இடங்களுக்கெல்லாம் ஒதுக்க வேண்டிய பணத்தை எடுத்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவத்திற்காக செலவு பண்ணியிருக்காங்க. இந்த பொருத்தப்பாடே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே 78,000 கோடி தான், தமிழ்நாட்டுக்கு மட்டுமே 46,000 கோடி அப்படிங்கக்கூடிய அந்த ஒப்பீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உயர்கல்வி, இந்த காலேஜ் இருக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜஸ்ல, அதுல புதுசாக 15,000 சீட்டை உருவாக்குறாங்க. அதாவது எக்ஸ்ட்ரா சீட்ஸ், ஏற்கனவே இப்போ பிகாம்ல ஒரு 120 சீட் இருக்கு அப்படின்னா இன்னொரு 60 சீட் எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்றது. இன்ஜினியரிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜில் 60 சீட் இருக்கா, இன்னொரு 60 சீட் எக்ஸ்ட்ரா பண்றது. இது முழுக்க முழுக்க அரசு கல்வி நிறுவனங்கள், அரசு காலேஜுக்கு மட்டுமே பண்றாங்க. அதுக்கு தனியாக ஒரு 15 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பசங்களை கல்லூரிக்கு போகும்போது அவங்களுக்கு 7.5% ரிசர்வேஷனை தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க. யார் யாரெல்லாம் அரசு பள்ளிக்கூடத்துலேருந்து வர்றாங்களோ அவங்களுக்கு காலேஜில் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அதுக்கு ஒரு ரிசர்வேஷன். அந்த ரிசர்வேஷனுக்கு கிட்டத்தட்ட 550 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 41,000 மாணவர்கள் இதில் பலன் பெறுவாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமின் அடிப்படையில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு குறிப்பாக அரசு கலைக்கல்லூரிகளிலும் அரசு இன்ஜினியரிங் கல்லூரிகளிலும் போகும்போது மாணவர்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கு. அந்த ரிசர்வேஷனுக்கான செலவு இருக்கு பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க வந்து இந்த தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிங்கப்பூரோட சேர்ந்து, சிங்கப்பூர் சயின்ஸ் சென்டரோட சேர்ந்து ஒரு 100 கோடி ரூபாய் மதிப்புல ஒரு சயின்ஸ் சென்டரை சென்னை, அதாவது சயின்ஸ் பார்க்கை வந்து சென்னையில் உருவாக்க போறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த சயின்ஸ் பார்க்ல பல அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ், ஒரு அஸ்ட்ரானமர் பார்க்கட்டா இருக்கட்டும், இப்போ நம்ம சிங்கப்பூர், மலேசியா இல்லை அமெரிக்கா போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சயின்ஸ் பார்க்கை பார்த்து நம்ம குழந்தைகள் வியப்படைகிறாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு சயின்ஸ் பார்க்கை தமிழ்நாட்டினுடைய மாநகரமாக இருக்கக்கூடிய சென்னையில் வந்து உருவாக்குறதுக்கு 100 கோடி அலாட் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 1721 புதுசாக பிஜி டீச்சர்ஸ் அப்பாயின்ட் பண்ண போறாங்க. பிஜி லெவலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், 841 கிராஜுவேட் டீச்சர்ஸ். அது மட்டும் இல்லாமல் 14 புது ஸ்கூல்ஸ், அதாவது எங்கன்னா ரிமோட் ஹை ஏரியான்னு சொல்றாங்க இல்லையா, பெரிய பெரிய மலையில வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மக்கள் குறிப்பிட்ட தூரம் நடந்து வந்து தான் அந்த குழந்தைகள் வந்து அவங்களுடைய ஆரம்ப பள்ளியை முடிச்சுட்டு அதே மாதிரி வந்து மேல்நிலை பள்ளின்னு சொல்லக்கூடிய ஹையர் எஜுகேஷன் முடிக்க வேண்டிய சூழல் இருக்காங்க ஹையர் செகண்டரியை. அந்த ஹையர் செகண்டரிக்காக ஒரு 14 ரிமோட் ஹில் ஏரியாவில் 14 ஸ்கூல்ஸை வந்து அவங்க திறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 20 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஃபண்டை வந்து இப்போ இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க. அப்போ 20 லட்சம் புதுசாக படித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு லேப்டாப். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் லெவல் பாஸ் பண்ணி போகிறாங்க இல்லையா, அந்த மாணவர்கள் அடுத்த பரீட்சைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு 50,000 ரூபாயை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது ரொம்ப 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 வரவேற்கத்தக்க விஷயம். ஏன் இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் அப்படின்னா, கடந்த 2014க்கு பிறகு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சைகளில் பாஸ் பண்ணி போகக்கூடிய தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 15% இருக்கும். ஒரு தடவை ரிசல்ட் வருதுன்னா 100-150 பேர் தமிழ்நாட்டிலிருந்து போவான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 30, 40, 27 வரைக்கும் கீழே இறங்கிருச்சு. கிட்டத்தட்ட 4% வந்துருச்சு. 13, 14% இருந்து 4% கடந்த 10 ஆண்டுகளில் மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சையில் பாஸ் பண்ணக்கூடிய தமிழ்நாட்டு மாணவர்கள் எண்ணிக்கை குறையுது. இதுக்கு காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, குறிப்பாக கோச்சிங் சென்டர் நடத்தக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம பசங்க ப்ரிலிம் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுறாங்க, மெயின் எக்ஸாம்ஸ் நல்லா பாஸ் பண்ணிடுறாங்க, இன்டர்வியூக்கு போகும்போது அந்த மாணவர்களை வந்து இன்டர்வியூல அங்க இருக்கக்கூடிய நார்த் இந்தியன் ஐஏஎஸ் அதிகாரிகள், அந்த யூபிஎஸ்சி பேனல் கமிஷன்ல இருக்கக்கூடியவங்க ஃபில்டர் பண்ணி ஒதுக்கிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அப்ப இப்போ ஒதுக்கி இருக்கக்கூடிய பணம் எதுக்கு உதவும் அப்படின்னா, இந்த பசங்க ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிச்சுட்டு மெயின் எக்ஸாம் எழுதுறாங்க பார்த்தீங்களா, அந்த மெயின் எக்ஸாமுக்கு எழுத போற காலகட்டத்தில் அவங்களுக்கு தேவையான புத்தகம் வாங்குறதுக்கு, அவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு தேவையான பணம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த 4 மாசம் கேப்ல பயன்படுத்திக்கிறதுக்காக ஒதுக்கப்படக்கூடிய இந்த 50,000 ரூபா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மெயின் எக்ஸாம்ல அவங்க நிறைய மார்க் எடுத்துட்டாங்க அப்படின்னா இன்டர்வியூல எவ்வளவு குறைவா போட்டாலும் அவங்க ஓரளவுக்கு பாஸ் பண்ணி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அப்போ இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது மட்டும் இல்லாம நான் முதல்வன் திட்டத்தின் கீழே 41 லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றுட்டு வர்றாங்க. அதாவது இந்த நான் முதல்வன் திட்டம் ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, பள்ளி கல்லூரிகளில் படிச்சு முடிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை படிக்க முடியாமல் வெளியே வரக்கூடிய மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பு, உயர்கல்விக்கான வழிகாட்டுதல், அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுக்கு இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சை, இன்கம் டேக்ஸ் பரீட்சை, ஆர்பிஐ பரீட்சை, இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தயார் பண்ணுறதுக்கான உதவி செய்தல், தொழில் முனைவோராக மாறுவதற்கு பயிற்சி அளித்தல், இது மாதிரியான மிக முக்கியமான திட்டங்களுக்கு கிட்டத்தட்ட 41 லட்சம் பேர் பலனடையக்கூடிய திட்டத்துக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதாவது பள்ளி கல்வி இருக்கு, கல்லூரி கல்வி இருக்கு, இதில் படித்து முடிச்சுட்டு நேராக வேலைக்கு போகக்கூடிய மாணவர்களை தாண்டி இப்போ சில பேர் வந்து படிக்க முடியாமல் ட்ராப் ஆகிறாங்க, சில பேர் வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு பேங்க் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, இல்லை படிப்பே இல்லாமல் புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறாங்க. இது மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு பையன் வந்து இங்கே பிகாம் முடிச்சுட்டு வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அவன் ஐஇஎல்டி எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி வெளிநாட்டுக்கு போகிறது, இது மாதிரியான கைடன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, கேரியர் கைடன்ஸ். இதில் பலன் பெறக்கூடியவங்களுக்காக எக்கச்சக்கமான பணங்கள் வந்து ஒதுக்கப்பட்டுட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு மட்டும் ஒரு 100 கோடி ரூபாய் பணத்தை வந்து இந்த பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. குறிப்பாக ஏன் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து கல்வியோடு நேரடியாக தொடர்புடையது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாறி வரக்கூடிய பொருளாதார சூழல் இருக்கு பார்த்தீங்களா, சமூக பொருளாதார சூழலுக்கு ஏற்ற மாதிரி பாடத்திட்டங்களும் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அந்த பாடத்திட்டங்களை மாற்றி அமைக்கணும்னா அதுக்கு ஒரு ரிசர்ச் குழு இருக்கணும். அந்த ரிசர்ச் குழு தொடர்ச்சியாக ஆய்வு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஆய்வின் அடிப்படையில் தான் பாடத்திட்டங்கள்லாம் மாற்றப்படும். அப்போ தான் மாணவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ அப்போ இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறக்காக அதுக்கு ஒரு 100 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு கல்வித்துறைக்கு எக்கச்சக்கமான கோடிகளை ஒதுக்கியிருக்காங்க. முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் நாங்கள் உங்களுக்கு பணம் ஒதுக்க மாட்டோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம், நீங்கள் இந்திய படித்தாதான் பணம் தருவோம், நீங்கள் எங்கள்கிட்ட வந்து கைகட்டி நிற்கணும் அப்படின்னு ஒரு மிரட்டல் விட்டுருந்தாங்க. அந்த மிரட்டலுக்கு எதையுமே பொருட்படுத்தாமல் இந்த பட்ஜெட்டில் வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு எக்கச்சக்கமான பணங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இந்த பணம் முறையாக செலவு செய்யப்பட்டு குறிப்பாக கிராஸ் ரூட்னு சொல்லக்கூடிய அடித்தளத்தில் வாழக்கூடிய ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களுக்கு இது எல்லாம் போய் சேர்ந்தால் மிகப்பெரிய வரவேற்பை இது பெறும்.